மாணவ செல்வங்களையும் முதலிலே நாங்கள் எங்களுடைய மனக்கண்ணிலே கொண்டு, விளையாட்டு என்பது மனிதனை முன்னோக்கி செல்லுகின்ற ஒரு முக்கியமான ஒரு செயற்பாடாகும். கல்வியோடு ஒழுக்கம், ஒழுக்கத்தோடு கூடியது விளையாட்டு. அந்த விளையாட்டின் மூலமாக மாணவர்கள் தங்களுடைய உடல் உள ஆரோக்கியத்தை மேம்படுத்திக் கொள்ளுதல் வேண்டும். இதனைத்தான் மகாத்மா காந்தி அவர்கள் சொல்லுகின்றார். ஒரு குழந்தை ஒன்று வளர்ந்து வருகின்ற பொழுது அந்த குழந்தையின் அன்பு, அதாவது அந்த உடலிலே தான் நாங்கள் பார்க்கின்ற பொழுது நல்ல உள்ளத்தை பார்க்கக்கூடியதாக இருக்கும், விட்டுக் கொடுக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் அப்படி உண்மையாக இருக்காத எந்த ஒரு செயற்பாட்டுக்காகவும் நாங்கள் மசிந்து அல்லது தளர்ந்து போவது பொருத்தமானதாக அமையாது. ஆகவே இன்றைய அந்த விளையாட்டு விழாவிலே கலந்து கொண்டிருக்கின்ற அனைத்து உள்ளங்களையும் மீண்டும் நினைவு கூர்ந்து கொண்டு இன்றைய இந்த நாள் மகிழ்வாகவும் மிகவும் மகோன்னதமான செயற்பாடாகவும் சிறப்பாகவும் நடைபெற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டி ஆசி கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
ஆசியுரையினை வழங்கிச் சென்ற தொடர்ந்து இவர்களோடு இணைந்து கொள்ளுமாறு எமது வலயத்தினுடைய பிரதி கல்வி பணிப்பாளர் மதிப்புரிய சொல்கின்றோம். தொடர்ந்து எஸ் ஜதுசன் அவர்களை நாங்கள் வாழ்த்தி நிற்பதிலே எமது வலயம் பெருமகிழ்வடைகின்றது. தொடர்ந்து எஸ் நிதுசன், 18 வயதுக்கு ஆண்கள், முல்லை கொங்கு தொடுவாய் மகா வித்தியாலயம், ரெஸ்லிங் இரண்டாம் இடம் மாகாண மட்டம், பாக்ஸிங் முதலாம் இடம் மாகாண மட்டம், ரெஸ்லிங் இரண்டாம் இடம் மாகாண மட்டம், டீக்வாண்டோ இரண்டாம் இடம் மகிழ்வடைகின்றது. தொடர்ந்து தேனா கிசாலன், முல்லை கொங்கு தொடுவாய் மகா வித்தியாலயம், டீக்வாண்டோ முதலாம் இடம் மாகாண மட்டம், ஜூடோ முதலாம் இடம் மாகாண மட்டம். 2023ஆம் ஆண்டு முல்லைத்தீவு கல்வி வலயத்தினுடைய விளையாட்டு விருது வழங்கும் நிகழ்வில் இப்பொழுது விருது வழங்கும் நிகழ்வு இந்த அரங்கத்தில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. பல்வேறு சவால்களை தாண்டி பல பயிற்சிகளை செய்து இப்பொழுது மாகாண மட்டம், ஜூடோ இரண்டாம் இடம் மாகாண மட்டம். தொடர்ந்து ஜே சுமராஜ், 20 வயதுக்கு ஆண்கள், முல்லை கொங்கு தொடுவாய் மகா வித்தியாலயம், பாக்ஸிங் முதலாம் இடம் மாகாண மட்டம். தொடர்ந்து வி சதுர்யன், 20 வயதுக்கு ஆண்கள், முல்லை கொங்கு தொடுவாய் மகா வித்தியாலயம், பாக்ஸிங் முதலாம் இடம் மாகாண மட்டம், ரெஸ்லிங் இரண்டாம் இடம் மாகாண மட்டம், ஜூடோ முதலாம் இடம் மாகாண மட்டம், ரெஸ்லிங் மூன்றாம் இடம் மாகாண மட்டம்.
தொடர்ந்து பல்வேறு தடைகளை தாண்டி டி அனிதா 20 பெண், முல்லை கொக்குத்தொடுவாய் மகா வித்தியாலயம். ரெஸ்லிங் மகா வித்தியாலயம். பெண், முல்லை. பி ஆர்த்தி 14 வயதுகள் பெண்கள், 20 வயதுகள் பெண், முல்லை கொக்குத்தொடுவாய் மகா வித்தியாலயம். 100 மீட்டர் முதலாம் இடம் மாகாண மட்டம், 400 மீட்டர் முதலாம் இடம் மாகாண மட்டம். இந்த மாணவ செல்வங்களை கௌரவிப்பதிலே நாம் பெருமகிழ்வடைகின்றோம். தொடர்ந்து கோன்சி 18 வயதுகள் பெண், முல்லை புதுக்குடியிருப்பு மத்திய கல்லூரி. ரெஸ்லிங் முதலாம் இடம் மாகாண மட்டம், பாக்ஸிங் முதலாம் இடம் மாகாண மட்டம், ஜூடோ முதலாம் இடம் மாகாண மட்டம், டேக்வாண்டோ. எஸ் கோதீசன் 16 வயது ஆண், முல்லை வித்யானந்தா கல்லூரி. ரெஸ்லிங் இரண்டாம் இடம் மாகாண மட்டம். கல்லூரி ரெஸ்லிங் மூன்றாம் இடம் தேசிய மட்டம். தேசிய மட்டத்திலும் தனது சாதனைகளை நிகழ்த்திய இந்த மாணவருக்கு வழங்கி வைப்பதிலே நாங்கள் பெருமகிழ்வடைகின்றோம். ஜே கஜன் 20 வயது ஆண், முல்லை வித்யானந்தா கல்லூரி. ரெஸ்லிங்கிலே தேசிய மட்டத்திலே இரண்டாம் இடத்தை பெற்றிருக்கின்றார். தேசியம் என அனைத்து இடங்களிலுமே எங்களுடைய பிள்ளைகள் சாதனைகளுடைய சிகரங்களை தொட்டிருக்கின்றார்கள், தொடர்ந்து தொடுவார்கள் என்பது. ஜே பிரியங்கன் 20 வயது ஆண், முல்லை வித்யானந்தா கல்லூரி. ரெஸ்லிங் முதலாம் இடம் மாகாண மட்டம். எஸ் சன்சிகா 20 வயது பெண், முல்லை வித்யானந்தா கல்லூரி. ரெஸ்லிங் மூன்றாம் இடம் மாகாண மட்டம். ரெஸ்லிங் தேசிய மட்டத்தில் இரண்டாம் இடம், முப்பாச்சல் முதலாம் இடம். பி ஜனனி 20 வயது பெண், முல்லை வித்யானந்தா கல்லூரி. ரெஸ்லிங் முதலாம் இடம் மாகாண மட்டம், வாலிபால் மூன்றாம் இடம் மாகாண மட்டம். முல்லை வித்யானந்தா கல்லூரி ரெஸ்லிங் இரண்டாம் இடம் மாகாண மட்டம், வாலிபால் மூன்றாம் இடம் மாகாண மட்டம். கல்லூரி வாலிபால் மூன்றாம் இடம் மாகாண மட்டம். எஸ் சங்கீதா 20 வயது பெண், முல்லை அமர்னா 20 வயது பெண், முல்லை வித்யானந்தா கல்லூரி. வாலிபால் மூன்றாம் இடம் மாகாண மட்டம். மாகாண மட்டம். எம் கவிப்பிரியா 20 வயது பெண், முல்லை வித்யானந்தா கல்லூரி. வாலிபால். நமது வலயக் கல்வி பணிமனை பெருமகிழ்வு அடைகின்றது. தொடர்ந்து முல்லை வித்யானந்தா இ தர்மிதா 20 வயது பெண், முல்லை வித்யானந்தா கல்லூரி. வாலிபால் மூன்றாம் இடம் மாகாண மட்டம். மட்டம்.
எஸ் அகல்யா 20 வயதுகள் பெண், முல்லை வித்யானந்தா கல்லூரி வாலிபால் மூன்றாம். எம் திசாந்த் 18 வயதுகள் ஆண்கள், முல்லை வித்யானந்தா கல்லூரி 110 மீட்டர் சட்ட வேலியோட்டம் முதலாம் இடம். என் சிவானந்தன் 20 வயதுகள் ஆண், முல்லை வித்யானந்தா கல்லூரி. எம் சிவானந்தன் 20 வயதுகள் ஆண், முல்லை வித்யானந்தா கல்லூரி 110 மீட்டர். எம் திசாந்த் 18 வயதுகள் ஆண், 110 மீட்டர் சட்டவேலியோட்டம் முதலாம் இடம் மாகாண மட்டம் வித்யானந்தா கல்லூரி. ஈட்டி எறிதல் மூன்றாம் இடம் மாகாண மட்டம் 400 மீட்டர் அஞ்சல் ஓட்டம். 20 வயதுகள் பெண்கள் முல்லை, ஆண்கள் முல்லை வித்யானந்தா கல்லூரி. வழங்கி கௌரவித்த இந்த நிகழ்வினுடைய பிரதம விருந்தினர் மற்றும் இன்றைய நிகழ்வினுடைய தலைவர் அவர்களுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். பெண் முல்லை தண்ணீரூற்று இந்து தமிழ் கலவன் பாடசாலை 400 மீட்டர் அஞ்சல் மூன்றாம் இடம் மாகாண மட்டம். எஸ் மந்தாசினி 18 வயதுகள் பெண், தண்ணீரூற்று இந்து தமிழ் கலவன் பெண், முல்லை தண்ணீரூற்று இந்து தமிழ் கலவன் பாடசாலை 400 மீட்டர் அஞ்சல் மூன்றாம் இடம் மாகாண மட்டம். டி நிதர்சன் 16 வயதுகள் ஆண், முல்லை குரவின் தமிழ் வித்தியாலயம் முப்பாய்தல் முதலாம் இடம் மாகாண மட்டம். 400 மீட்டர் சட்டவேலியோட்டம் இரண்டாம் இடம் மாகாண மட்டம். 400 மீட்டர் மூன்றாம் இடம் மாகாண மட்டம். சிறந்த வீராங்கனை பி பிரவீன் 18 வயதுகள் ஆண், முல்லை புதுக்குடியிருப்பு ரோமன் கத்தோலிக்க வித்தியாலயம் 800 மீட்டர் மூன்றாம் இடம் மாகாண மட்டம். 100 மீட்டர் சட்டவேலியோட்டம் இரண்டாம் இடம் மாகாண மட்டம். கே தினோஜினி 20 வயதுகள் பெண் முதலாம் இடம் மாகாண மட்டம். வி நிவேசா மதுசங்க 14 வயதுகள் ஆண், முல்லை எக்காட்டு கஸ்வேப வித்தியாலயம் குண்டு போடுதல் மூன்றாம் இடம் மாகாண. குமிட்டே 50 கிலோ மூன்றாம் இடம் மாகாண மட்டம். எஸ் நிலுக்சன் 18 வயதுகள் ஆண், முல்லை பாரதி மகா வித்தியாலயம் சிங்கிள் குமிட்டே 50 கிலோ பரிசுகளையும் பெறுவதற்கு காரணமாக இருந்த உடற்கல்வி ஆசிரியர் பெருந்தகைகளை நாங்கள் இப்பொழுது அன்போடு இந்த அரங்கத்திற்கு நாங்கள் இருக்கின்றோம். முல்லை வற்றாப்பளை மகா வித்தியாலயத்தினுடைய உடற்கல்வி ஆசிரியர் எஸ் யனகன் அவர்களை அன்பர் அவர்களையும் அன்போடு அழைத்து நிற்கின்றோம்.
அவர்களை அழைத்திருக்கின்றோம். முல்லை கொக்கு தொடுவாய் மகா வித்தியாலயம். அவர்களோடு அப்பாடசாலையினுடைய முதல்வர் அவர்களையும் அன்புரிமையோடு அழைக்கிறோம். அவரோடு துறவி தமிழ் வித்தியாலயத்தினுடைய முதல்வர் அவர்களையும் அன்பு ஆசிரியர் முல்லை வித்யா காரணமாக இருந்து அந்த பிள்ளைகளை வழிநடத்தி அவர்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் அளித்த ஆசிரியர்களையும் அதிபர்களையும் நாங்கள் அன்புரிமையோடு அழைத்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து கே மனோகரன் உடற்கல்வி ஆசிரியர் முல்லை கலை ஆர் மிதிலா உடற்கல்வி ஆசிரியர் முல்லை பாரதி மகா வித்தியாலயம். பி அமுதா உடற்கல்வி ஆசிரியர் ஏ துசாந்தினி உடற்கல்வி ஆசிரியர் முல்லைத்தீவு ரோமன் கத்தோலிக்க தமிழ் மகளிர் ஆசிரியர் முல்லை உடையார்கட்டு மகா வித்தியாலயம். முதல்வர் அவர்களையும் இணைந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். அசங்க நாமல் தர்மதாச உடற்கல்வி ஆசிரியர் பி ஜெயதர்சன். அபிவிருத்தி உத்தியோகத்தர் பயிற்றுவிப்பாளர் முல்லை வித்யானந்தா கல்லூரி. விளையாட்டு பயிற்றுவிப்பாளர் முல்லை கொக்கு தொடுவாய் மகா வித்தியாலயம். டி ராகவன் விளையாட்டு பயிற்றுவிப்பாளர் முல்லை கலைமகள் வித்தியாலயம். விளையாட்டு பயிற்றுவிப்பாளர் முல்லை கலைமகள் வித்தியாலயம். என் கேமா விளையாட்டு பயிற்றுவிப்பாளர் முல்லை உடையார்கட்டு மகா வித்தியாலயம். ஆர் ரோசான் விளையாட்டு பயிற்றுவிப்பாளர் எஸ் சுலக்ஷனா விளையாட்டு பயிற்றுவிப்பாளர் முல்லை தண்ணீருட்டு இந்து தமிழ் கலவன் பாடசாலை. தேசிய பாடசாலை. கே தெகுஸ்தா.
உடற்கல்வி ஆசிரியர்கள், ஏனைய பாட ஆசிரியர்கள், அதிபர்கள், மாணவர்கள் அனைவருக்கும் பாராட்டுதல். அந்த அயராத உழைப்பினால் தான் இன்று இந்த பிள்ளைகள் சிகரம் தொட்டிருக்கின்றார்கள். இந்த மண்ணுக்கும் இன்றைய நிகழ்வினுடைய பிரதி ராஜசேகரன் சார் அவர்களை அன்புரிமையோடு நான் இந்த அரங்கத்திற்கு தொடர்ந்து கொண்டிருக்கின்ற புலம்பெயர் தேசத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற கந்தசாமி பத்மநாதன்.